Praise the Lord. பதினைந்தாவது உபவாச நாளில உங்களை சந்திப்பது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரிடத்திலிருந்து வருகின்ற இந்த கர்ப்பத்தின் கனி, இந்த பிள்ளைகளுடைய இந்த ஆசீர்வாதத்தை, இந்த சுதந்திரத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கை ஒரு நிறைவு பெறுகிறதாக நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினான்குல, அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷித்து. ஆமேன். அப்ப இந்த யாக்கோபுடைய சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நீங்க வாசித்தீங்கன்னா, நீங்க பெண்களை விவாகம் பண்ணி குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்று நீங்க குறுகாமல் பெருகணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதே அதிகாரம் பத்தாவது வசனத்துல, நான் உங்களுக்கு சொன்ன நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம எதிர்பார்ப்பு என்ன? நாம குறுகாமல் பெருகணும். கர்த்தர் நமக்கு சொன்ன நல்வார்த்தை என்ன? நாம குறுகாமல் பெருகணும். இந்த காரியங்களை இந்த நாள்ல நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. கர்த்தரிடத்திலிருந்து வருகிற சுதந்திரத்தை, பிள்ளைங்கிற சுதந்திரத்தை எனக்கு தாங்க ஏசப்பான்னு நீங்க ஜெபிங்க. கர்ப்பத்தின் கனி உங்களிடத்திலிருந்து வருகிற பலனை எனக்கு கொடுங்கப்பான்னு சொல்லி ஜெபிங்க. யாக்கோபுடைய சுதந்திரத்தால் என்னை போஷிங்கப்பான்னு சொல்லி ஜெபிங்க. நான் குறுகாமல் பெருக வேண்டும் என்று சொல்லி நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. பாபிலோன் தேசத்திலேயே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனத்தை குறுகாமல் பெருகணும்னு சொல்லி ஆசீர்வதித்தவர் உங்களை உங்க கானான்கிற இடத்துல உங்களை ஆசீர்வதிக்காமல் விட்டு விடுவாரா? கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிப்போம். ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்போம். Thank you. God bless you.